அந்த காலத்திலிருந்து தமிழில் வந்து இப்போ பூ பார்வதி இல்லைனா மரியானலையும் நடித்த விஷயம் இல்லைன்னா சென்னையில் ஒரு நாள் உத்தம வில்லன் இதெல்லாம் பார்த்து நீங்களும் மீடியாவும் மக்களும் எல்லோருடையும் சப்போர்ட் எனக்கு இட்ஸ் பின் அ ப்ளஸிங் தேங்க்யூ ஸோ மச் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இல்லைன்னா நாங்கள் எல்லாம் இருக்க மாட்டோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ரஞ்சித் கூட ஒர்க் பண்ணணுன்னு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்துச்சு ஆனால் ஒவ்வொரு இஷ்யூஸ் வந்து மேபி விடின் விடின் கேர் அ சான்ஸ் பிஃபோர் Um Rajit, I, I hope I'm not overstepping when I say this. You have already won. I hope you know that. So it's going to stay there for posterity. So you have already won. So I hope you know that. Thank you so much. இது பாரு கேரக்டர் ஒவ்வொரு கேரக்டர்னால இதுப்போ வந்து எப்பவும் நான் சொல்ற ஒரு விஷயம் எனக்கு கடைசி டைம் தான் இப்போ நடிக்கிறதுக்கு ஒரு அவசரம் கேட்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுனா ஐ பி ஸோ ஹேப்பி கங்கம் பி மை லாஸ்ட் யூனோ பிகாஸ் ரீலி ட்ரான்ஸ்ஃபார்ம் மி ஐ திங்க் இது பார்க்கும்போது ஒவ்வொரு பொண்ணுக்கும் and the relatability to all the women written in it including arati uh, how do you call it sonia kari is it priyana <laughs> she is one of us so um, i just want to say thank you ranjith for giving me your all and i hope i did justice to gandhamal இந்த படம் ஆர்த்தி சொன்ன மாதிரி சரி மாணவிகா சொன்ன மாதிரி கிஷோர் சார் மூர்த்தி சார் நீங்கள் க்ரியேட் பண்ண அந்த வேர்ல்டு இல்லைன்னா இந்த அலங்காரம் ஒரு நடிப்புக்கு அலங்காரம் ரொம்ப முக்கியம் அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் காண்டாக்ட் நமக்கு வந்து அந்த நம்ம தினம் ஆரம்பிக்கிறதே அங்கேதான் ஸோ அவங்களோட ஆர்டிஸ்ட்ரி பார்த்து தான் வி ஆர் ஆல்வேஸ் இன்ஸ்பயர்ட் டு கெட் இன் டு தேட் வேர்ல்ட் ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் அலிதா இட் வாஸ் நாட் ஈஸி நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஐ திங்க் எஸ்பெஷலி விமன் ஐம் டாக்கிங் அபவுட் நம்ம பாடி பற்றி பாடி இமேஜ் இஷ்யூஸ் எல்லாமே நிறைய இருக்குது போயிட்டே இருக்குது அந்த பிரச்சனை ஸோ அதுக்கு மேலே இந்த கங்கமால நடிக்கிறதுக்கு இல்லைனா ஆல் த விமன் ப்ளவுஸ் எல்லாமே நடிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு அந்த டைமில் தீஸ் ஆர் ஆல் லைக் சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் வீவெண்ட் த்ரூ ஸோ அதுக்குன்னு நம்ம சப்போர்ட்டிவாக கான்ஃபிடென்ஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு அனிதா அண்ட் டீம் தேங்க்யூ ஸோ மச் daniel malavika and i have to say this arjun um, hari and uh, preeti um, and all the all the people who are in the village with us um, you all helped me be gangamal thank you so much um, <sighs> thank you so much for being our tangalan uh, you have led us to believe that whatever the vision is, there are no limits to what an actor can give. So, I take home so much of inspiration from you, and I hope all the upcoming artists are watching you, see your commitment, and I just salute you, sir. Thank you so much. தேங்க்யூ மேம் தேங்க்யூ சோ மச் சில இயக்குநர்கள்